ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. கருப்பையிலே கரு உருவாகும் முன்னமே அதை அறிந்தவராய் அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விசேட விதமாக சகோதரன் வெளி மாவட்டத்திலிருந்து ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிறார். கடந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் எங்களுடைய வெளி மாவட்ட ஊழியத்திலே ஆராதனைகள் ஆயத்தப்பட்ட அந்த மண்டபத்திலே இவர் வந்து ஜெபத்திலே கலந்து ஜெபித்திருக்கிறார்கள். காரணம், ஒரு பிள்ளைக்கு பின்பதாக பிள்ளை இல்லை, 5 வருடங்களாக பிள்ளை இல்லை. பிள்ளைக்காக கணவனும் மனைவியும் ஜெபித்துக் கொண்டு அவர்கள் அந்த ஜெபத்திலே வந்து கலந்திருக்கிறார்கள். அந்த ஜெப வேளையிலே விசேடமாக குழந்தை இல்லை என்று சொல்லி இந்த ஆராதனையில் நிற்கிற அனைவரும் பலிபீடத்துக்கு அந்த ஸ்டேஜுக்கு ஏறி வாருங்கள் என்று சகோதரனால் ஒரு அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த அறிவிப்பின் பிரகாரம் சகோதரனும் மனைவியுமாக அந்த ஸ்டேஜிலே ஏறி வந்து நின்றார்கள். இவர்களுக்காக சகோதரன் ஜெபித்த பொழுது ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லியிருந்தார். உடலிலே, உங்களுடைய மனைவியினுடைய உடலிலே ஒரு மந்திரவாத கட்டி இருக்கிறது. இந்த மந்திரவாத கட்டினாலே இந்த நன்மை தடைப்பட்டு போயிருக்கிறது. நீங்கள் இருவரும் ஜெபித்து இதை உடையுங்கள், ஆண்டவர் உங்களுடைய கர்ப்பத்திலே அதிசயம் செய்வார் என்று அவர் ஜெபம் பண்ணி விட்டு இன்னொரு தீர்க்க தரிசனத்தை சொல்லியிருக்கிறார். நீங்கள் கர்ப்பமாகி இந்த மாதம் ஆகிறீர்கள், அடுத்த மாதம் போய் ஸ்கேன் பண்ணுங்கள், ஆண்டவர் உங்களுடைய கர்ப்பத்திலே நீங்கள் கருவோடு இருக்கிறீர்கள், நீங்கள் கருவோடு இருக்கிற போய் ஸ்கேன் பண்ணுங்கள், குழந்தையை தேவன் உங்களுக்கு தருவார் என்று. இவர்கள் அடுத்த மாதமே போய் ஸ்கேன் பண்ணி இருக்கிறார்கள். கருவிலே கரு தங்கி இருந்ததை தேவன் வெளிப்படுத்தி இருந்தார். ஹல்லேலூயா. தேவனுடைய நாமத்தின் பிரகாரம், தீர்க்கதரிசன வார்த்தைகளின் பிரகாரம் என்ன ஒரு ஆச்சரியம்! இந்த மாதம் தை மாதம் 2ஆம் திகதி ஆண்டவர் சகோதரனுடைய மனைவியினுடைய கர்ப்பத்திலே குழந்தையை கொடுத்து அந்த குழந்தை இந்த பூமியிலே சாட்சியாய் கொண்டு வந்திருந்தார். ஹல்லேலூயா. அந்த குழந்தைக்குரிய பேரும் இந்த பலிபீடத்திலிருந்து வைக்கப்பட்டிருக்கிறது. தேவன் வெகு சீக்கிரமாகவே குழந்தையோடு வந்து இங்கு தேவனுடைய நாம மகிமைப்பட சாட்சியாய் உங்களை மாற்றுவார். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆன்லைன் வழியாகவும் சபையிலும் குழந்தைக்காய் ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் இதன் பிரகாரமே சாட்சியாய் மாற்ற அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக.